வணக்கம் நேரிலே இன்னைக்கு நாம குரு பயிற்சி பலங்கள் பற்றி பார்க்க போறோம் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார் என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருக திருவாதிரை அடுத்து புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார் இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதன ராசிக்கு வருவார் இதுதான் இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த பண்ணிக்கோங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பயிற்சி ஆகிறாரு இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்து குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆகுறாரு கும்பராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டம் இந்த ஒன் இயர் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான் ஏன்னா உங்களுக்கு ஆஹ் சனி பகவானும் பயிற்சி ஆயிட்டாரு இப்போ உங்களுடைய ராசியில அந்த ராகு இருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு அதனால நீங்க என்ன பண்ணலாம் இந்த குரு பகவானுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்கப்பெற்ற இந்த கும்ப ராசி என்பர்கள் உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள் குறையக்கூடிய ஒரு நேரம் அடுத்த தொழில நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு நேரம் தொழில் வளர்ச்சினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபம் இதனால் வரைக்கும் எந்த விதமான ஒரு லாபமுமே இல்ல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இது நீங்க சொல்றீங்க ஆனா எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு நீண்ட கால ஒரு தசாபுத்திகள் நடக்குது அந்த நீண்ட கால தசாபுத்திகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்ததுன்னா நீங்க உண்டான நிவர்த்திகளை செய்யுங்க இப்போ உங்களுடைய ஆஹ் ராசி மீதே ராகு இருக்கிறாரு அப்படின்ற போது அதிகப்படியான அந்த நாகருக்கு உண்டான சர்ப்பதோஷத்திற்கு உண்டான நிவர்த்தியை நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும் அப்படின்னாதான் அந்த தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க முடியாது இந்த இப்போ குரு பகவான் நல்ல ஒரு நிலையில இருக்கிறாரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு இதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் முடியக்கூடிய ஒரு நேரம் என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கோ விவாகரத்து வழக்கு குடும்பம் சம்பந்தமான வழக்குகள் என்னென்ன வழக்குகள் எல்லாம் இருக்கோ அது தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இல்ல உங்களுக்கு வழக்குகள் தீர்ப்பே வந்து முடிஞ்சாச்சு ஆனா இன்னும் எங்களுக்கு செட்டில்மெண்ட் வரல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த செட்டில்மெண்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அந்த பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை உண்டான ஒரு முழுமையான நேரமாக தான் இந்த ஒரு வருடம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதுவரைக்கும் வெறும் சண்டை சச்சரவுகளை போட்டுட்டு வந்த அந்த குடும்ப நபர்கள் இப்போ சமாதானத்துக்கு வந்து அந்த சொத்துக்களை எப்படி பிரிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் எவ்வளவோ ஒரு பிரச்சனைகளை கடந்து வந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியையே அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் உங்களுடைய பதினோராம் இடத்தையும் அவருடைய ராசியையும் பார்க்கிறார் அடுத்து ராசிக்கு அந்த அந்த சொல்லக்கூடிய இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு பார்க்கிறார் இந்த குரு பகவான் இதனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான அந்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் குழந்தைகள் சம்பந்தமாக கணவர் கண் மனைவி சம்பந்த பெற்றோர்கள் சம்பந்தமாக குடும்பம் சம்பந்தமாக இப்படி எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படுவதற்கு ஒரு நேரம் கடந்த காலத்துல அவமானங்கள் அசிங்கங்கள் தேவையில்லாத தொந்தரவுகள் இதை மாத்திரமே அனுபவிச்சுட்டு வந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வேலை வாய்ப்புகளை இழந்து தவிர்த்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு எளிதாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் காலேஜ் லைஃப்லாம் ரொம்ப மோசமா போயிருந்திருக்கும் ஏகப்பட்ட கெட்ட பேர் ஏகப்பட்ட அந்த ஒரு தேவையில்லாத இல்லாத பனிஷ்மெண்ட் இந்த மாதிரி எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமப்படாம நீங்க வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி இந்த கும்பராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல வேலையில ஏற்கனவே வேலை வாய்ப்பு இருந்தவங்களுக்கு வேலை இருக்கு இப்போ இருக்கக்கூடிய வேலையில நல்ல மாற்றம் வருமா கண்டிப்பா உங்களுக்கு உயர் பதவி அடுத்து வருமான உயர்வு அடுத்து உங்களுடைய பதவிக்கு ஏற்ற அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இதனால் வரைக்கும் வெளிநாட்டுக்காக நீங்க தான் முயற்சி செஞ்சிருப்பீங்க இப்போ உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான தருணம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல என்ன தொழில் செஞ்சிருந்தாலும் சரி ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸோ இல்ல ஒரு கன்சல்டன்சி பிசினஸோ ஒரு ஃபினான்ஸோ எந்த விதமான ஒரு தொழில் செஞ்சிருந்தாலும் பெரிய பெரிய ஷோரூமு நகைக்கடை தொழில் இந்த மாதிரியான எந்த பிசினஸா இருந்தாலும் அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் அந்த தொழிலின் லாபம் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவடைய செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பது இருக்க போது வெளிநாட்டுல புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த புதிதான ஒரு தொழில் தொடக்கம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்கள் இருக்க போறீங்க இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல அந்த அளவுக்கு அந்த குருவின் பார்வையும் குருவின் ஸ்தானமும் மிக வலுவாக இருக்கிறதுனால இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வாழ்க்கை தரத்துல முன்னேற்றம் அடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறது ஒரு சைக்கிள் கூட இல்ல அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தவிட்டு பானை எல்லாமே பொண்ணுதான் எல்லா இடத்துலயும் பொன் பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக எல்லா இடத்துலயும் உங்களுடைய வருமான வளர்ச்சி சார்ந்த ஒரு நோக்கங்கள் அதிகமாக இருக்கும் எந்த இடத்துல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணா எந்த இடத்துல நம்மளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும் அடுத்து கோல்டு வாங்கினா ரெட்டிப்பாகுமா இந்த மாதிரியாக எல்லாம் உங்களுடைய வருமானத்தை செக்ரிகேட் பண்ணக்கூடிய ஒரு டைமாகதான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது திருமண தடைகள் இருந்த அன்பர்களுக்கும் திருமண தடையை முழுவதும் விளக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சதய நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க எட்டாத ஒரு வளர்ச்சியை எட்டாத ஒரு உயர்வை அடையக்கூடிய ஒரு நேரம் இவங்களும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாகுவாங்களா அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே உங்களை பார்த்து உற்று நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான் இவனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடைச்சது அப்படின்ற மாதிரியான எல்லாருடைய பார்வையுமே உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை இந்த சதைவ நட்சத்திர அன்பர்கள் பெற போறீங்க அடுத்து இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் உங்களுடைய ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில நல்ல லாபம் புதுசா தொழில் செய்ய தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தொழில்ல தொடங்கி ஒரு ஒரு வருடத்திலேயே நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்க போது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கும்ப ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் வெளிநாட்டு போயிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு ஆகாது வெளிநாட்டின் மூலமாக அதிகப்படியான ஒரு வாய்ப்புகளை பெறுவதற்கும் ஒரு அதிகமான ஒரு யோகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்